அன்பு இல்லம் இந்த கதை படித்து முடிக்கும்போது ஏன் இதுக்கு இப்படி ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. ரியாவை பார்த்து சமர் வந்து உன்னை என் தலையில் கட்டிட்டு உங்கள் அப்பா போய் சேர்ந்துட்டாரு, பேசாமல் அவரோட போயிடறேன், நானும் எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பேன்ல. அதுக்கு ரியா உடனே நீ முதல்ல போயேன், நானும் எப்படி தான் தனியாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறேன் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஜோசியக்கார் சொல்லிடுவார் திடீர்னு, நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு ட்ரிப்பு போயிட்டு வாங்க, இந்த பயணம் முடிஞ்சு வரும்போது நீங்கள் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி அவங்க போன ட்ரிப்பில் ஒரு நிலச்சரிவாகி நடுவில் மாட்டிட்டு நிற்கிறாங்க. இவங்க காரோட நின்றுட்டு இருக்காங்க, எந்த பக்கம் போகிறது எங்கே போய் தங்குறதுன்னெலாம் தெரியாமல். அவருக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது, ஐயோ இவளை தனியாக விட்டுட்டு வந்துட்டோமே, என்ன ஆனான்னு தெரியல, போய் பார்க்கலான்னு பார்த்தா காரில் அவளை காணோம். அது ஒரு லாட்ஜ் மாதிரி ஒரு லொக்கேஷன் தங்குற இடம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு கேட்டால் அப்பயும் அன்பு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஒய்ஃப் பதில் சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப காண்டாயிட்டு அன்பு இல்லத்துக்கு லொக்கேஷன் போட்டு கூகுளில் வந்து செக் பண்ணி பார்ப்பாரு. அவர் கூகுளில் அதை ட்ரை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், அந்த இடத்த பற்றின ரிவ்யூஸ்லாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எதுவுமே லோடே ஆகாது. உள்ளே நுழையும் போதே அந்த இடத்தோட பிரம்மாண்டம் வந்து சமரையும் சரி ரியாவையும் சரி ரொம்ப பிரமிப்பாக பார்க்க வச்சிரும். அந்த வீடு வந்து உண்மையாகவே அவங்க தொலைச்ச அன்பை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வீடாக தான் இருக்குது. அங்கே வர அத்தனை பேரோட மனநிலையுமே சரிப்படுத்தி அனுப்புறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அங்கே அமைஞ்சிருது. இதே தான் இங்கே ரியாவுக்கும் சமருக்கும் நடந்திருக்கு. இந்த கதையில் முக்கியமாகவே மூணே மூணு கதாபாத்திரம் தான். ஒன்று சமர், அவரோட மனைவி ரியா, அதுக்கப்புறம் அவங்க இடையில சந்திக்கிற ஒரு கங்கா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. இந்த சமரும் ரியாவும் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற அந்த டயலாக்ஸ் எல்லாம் படிச்சிங்கனாலே அவங்க எவ்வளோ வெறுப்பாக இருக்காங்கன்றது புரிஞ்சிடும். அவங்க மனநிலை என்னென்னா பிரிஞ்சிடணும். ஒருத்தவங்க பிரியணும்னு முடிவு எடுத்துட்டா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஏன் சேர்ந்து இருக்கணுன்ற விஷயத்த அவங்க யோசிக்காமலே போய்டுறதாலேயோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு வந்து வெறுப்பு தான் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி தான். ரியாவை பார்த்து சமர் வந்து உன்னை என் தலையில் கட்டிட்டு உங்கள் அப்பா போய் சேர்ந்துட்டாரு, பேசாமல் அவரோட போயிடறேன், நானும் எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பேன்ல, இந்த மாதிரியான விஷயம் அவர் பேசுகிறாரு. அதுக்கு ரியா உடனே நீ முதல்ல போயேன், நானும் எப்படி தான் தனியாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறேன் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. இந்த வார்த்தைகளில் அவங்க வெறுப்பு தெரியும். இவங்களும் வந்து இந்த சமர் வந்து மனைவி கிட்ட போயிட்டு இப்படி சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னா, அவளும் திடீர்னு என்னன்னு தெரியல, எல்லாத்துக்குமே வீம்பு பிடிக்கிறவ ரெடி போகலான்னு சொல்லி நல்லா ட்ரெஸ் பண்ணி பேக்கெல்லாம் பேக் பண்ணி கிளம்பிடுவாங்க. இப்போ இந்த கதை ஓப்பனிங் பார்த்திங்கன்னா, அப்படி அவங்க போன ட்ரிப்பில் ஒரு நிலச்சரிவாகி நடுவில் மாட்டிட்டு நிற்கிறாங்க. இவங்க காரோட நின்றுட்டுருக்காங்க, எந்த பக்கம் போகிறது எங்கே போய் தங்குறதுன்னெலாம் தெரியாமல். அப்படி அந்த இடத்துல இருக்கும்போதும் இவங்களுக்குள்ள வெறுப்பாக தான் பேசிக்கிறாங்க. அப்பா இவ தொல்லையை விட்டு கொஞ்சம் ஓரமாக போயிருக்கலான்ட்டு சமர் போய் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. சடனாக அவருக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது, ஐயோ இவளை தனியாக விட்டுட்டு வந்துட்டோமே, என்னன்னான்னு தெரியல, போய் பார்க்கலான்னு பார்த்தா காரில் அவளை காணோம். அவருக்கு ஒரு டக்குன்னு ஷாக் ஆயிரும், என்னடா இவளை காணோமே அப்படின்னு. பின்னாடி வந்து ரியா வந்து ஏதோ ஒரு பொண்ணு கூட நின்று பேசிகிட்டு இருப்பா. இப்போ என்ன திருட்டுத்தனம் பண்ணான்னு தெரியலையே, இவ பார்வையே சரியில்லையே, என்ன பண்ணி தொலைச்ச அப்படின்னா, எப்போ பாரு என்ன தப்பாக தான் யோசிப்பீங்களா, நம்ம தங்குறதுக்கு நான் ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த பொண்ணோட வீட்டில் போய் தங்கிக்கலாம், இவ வேலை செய்கிற வீட்டில் அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ போகிறதுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை அந்த டைம்லங்கிறதால அந்த பொண்ணோட இடத்துக்கே போயிடலான்னு முடிவெடுத்து காரில் ஏறி கிளம்புவாங்க. காரில் ஏறி உட்காந்த உடனே நம்ம ஹீரோ சமர் வந்துட்டு திரும்பி பேஸ் பேச்சுவார்த்தை கொடுக்கலாம், உன் பேர் என்னம்மா அப்படின்னா கங்கா அப்படின்னு அவரோட ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க. என்ன அந்த பொண்ணை கேட்டால் இவ பதில் சொல்கிறான்னு டென்ஷன் ஆயிடுவார். சரி உங்கள் வீடு இங்கே எங்கே இருக்குது, உங்கள் வீட்டு பேர் என்ன, அது ஒரு லாட்ஜ் மாதிரி ஒரு லொக்கேஷன் தங்குற இடம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு கேட்டால் அப்பயும் அன்பு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஒய்ஃப் பதில் சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப காண்டாயிட்டு, ஏன் அவளுக்கு வாய் இல்லையா, அவள் பதில் சொல்ல மாட்டாளா, எல்லாமே நீ தான் பதில் சொல்வியா அப்படின்னு ஒரு எரிச்சலை காட்டிட்டு அதுக்கு திரும்ப அங்கேருந்து வாங்கின பதிலோட இதுக்கு இவட்ட பேசாமலே இருக்கலாம்னு சொல்லி அன்பு இல்லத்துக்கு லொக்கேஷன் போட்டு கூகுளில் வந்து செக் பண்ணி பார்ப்பாரு. அவர் கூகுளில் அதை ட்ரை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், அந்த இடத்த பற்றின ரிவ்யூஸ்லாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எதுவுமே லோடே ஆகாது. போகிற வழியோ அவங்களுக்கு வந்து five G B day five G data வந்து அந் அந்த இடத்துல சரியாக கிடைக்காதால அவங்களோட எந்த வீடியோவோ ஃபோட்டோவோ எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து சரியாக லோட் ஆகிட்டே இருக்காது. இவர் இதை பார்த்துக்கிட்டே போகிறதுக்குள்ளே அன்பு இல்லமே வந்துடும். உள்ளே நுழையும் போதே அந்த இடத்தோட பிரம்மாண்டம் வந்து சமரையும் சரி ரியாவையும் சரி ரொம்ப பிரமிப்பாக பார்க்க வச்சிரும். ஏன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும், ஃபுல்லும் கண்ணாடியால் வந்து பதிச்சிருப்பாங்க. அது இப்படி கூட வந்து இந்த இடத்துல ஒரு இடம் இருக்கு, ஒரு வீடு அமைஞ்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியம் வந்துடும் ரெண்டு பேருக்கும். வீட்டில் நுழைஞ்ச உடனே சமர் போய் குளிக்க போயிடுவார், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்னு. இப்போ இந்த ரியாவோட உண்மையான பிளானே இப்போ தான் ரிவீல் ஆகும். ரியா வந்து கங்கா கிட்ட, நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, இன்றைக்கி நைட்டு வந்து நீ அவனை செடியூஸ் பண்ணிடணும், அதாவது அவனும் நீயும் இன்றைக்கி நைட்டு ஒன்றா இருந்துட்டீங்கன்னா அதை அந்த வீடியோவை ப்ரூஃபாக காட்டி நான் அவன்கிட்ட வந்து ஈஸியாக டிவோர்ஸ் வாங்கிடுவேன், அதுக்கு நீ எனக்கு கண்டிப்பாக சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த பொண்ணு தயங்குவா, நாளைக்கு நீங்கள் சேர்ந்துட்டு என்னை வந்து ரோட்டில் விட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவளுக்கு ஒரு பயம் வந்துடும். நீ இன்னும் இந்த வீட்டில் வேலைக்காரியாக கஷ்டப்பட போறியா, அவனை கல்யாணம் பண்ணால் உனக்கு ஒரு நல்ல லைஃப் அது கிடைக்கும், அதனால நான் சொல்கிறது கேளு, எனக்கும் என் பிரச்சனை தீந்துரும், உனக்கும் ஒரு வாழ்க்கை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த பொண்ணையும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வான்னு அனுப்பிச்சிருவா.
இப்போ அவள் பெட்ரூமில் கேமராலாம் செட் பண்ணிவிட்டு என்ன இவங்க ரெண்டு பேரையும் காணமேன்னு வெளியில் வந்து எட்டி பார்த்தா சமர் வந்து குளிச்சுட்டு வெளியில் வந்து கிளாக்கை பார்ப்பான். அங்கே ஒரு பெரிய க கடிகாரம் இருக்கும். இவங்க வீட்டில் நுழையும் போது மணி பத்து இருக்கும். ஆனால் இப்போ அந்த கிளாக்கில் டைம் வந்து ஒம்போதுன்னு காட்டும். ஒருவேளை அது ஓடாத கடிகாரமாக இருந்தால் கூட அதே நேரத்தில் தானே இருக்கணும், எப்படி இது ஒம்பது மணி காட்டுதுன்னு அவனுக்குள்ளே ஒரு ஒரு தடுமாற்றம் வந்துடுது. என்ன இங்கே ஏதோ வித்தியாசமாக நடக்குதுன்ட்டு. அங்கே இருக்க ஒரு பழைய ஃபேனை வந்து ஆன் பண்ணி பார்க்குறான். அது ரொம்ப பழைய காலத்து ஃபேனுங்கிறதால ரெகுலேட்டரை எப்படி திருப்பினாலும் அந்த ஃபேன் ஓடவே இல்லை. கங்கா எங்கே இருக்க எங் எங்கே இருக்கேன்னு கூப்பிட்டுக்கிட்டே படியில் ஏறுறான். திடீர்னு பார்த்தா இங்கே ஆன் பண்ண ஃபேன் அப்போ ஒரு சத்தத்தோடு வந்து சுற்ற ஆரம்பிக்குது. இவனுக்கு நடக்கிற எல்லாமே ஒரு பதட்டத்தை கொடுக்குது. என்னடா நடக்குது, ஒரு ஃப்ளாஷ் அடிக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமானுஷமாக நடந்தோடனே பதறி போய் அவன் அங்கேருந்து ஸ்லிப் ஆகி அங்கேருந்து சோஃபாவில் போய் விழுந்துடுறான். அது இதே டைமில் இவன் எனக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்த ரியா வந்து என்ன போன கங்காவை இன்னும் காணோம், எப்படி வந்து எல்லா விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறது, இவன் என்ன இன்னும் காணோமே அப்படின்னு அவள் யோசிச்சுக்கிட்டு சமரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. இவன் விழுந்த சவுண்டை கேட்டு இவ இப்படி வந்து எட்டி பார்த்தா கரெக்டாக அவன் போய் சோஃபாவில் விழும்போது கங்கா மடியிலே விழுந்துருவான். இவளுக்கு வந்து ஐயோ நம்ம பிளான் பண்ணதெல்லாம் கரெக்டாக தான் நடக்குது, ஆனால் நம்ம கேமராவை அங்கே செட் பண்ணிட்டோமே, இங்கே நடக்கிறத ரெக்கார்ட் பண்ணுவோன்னு ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிப்பா. இவள் இவ வந்து ரியா சொன்ன மாதிரி அவனை வந்து அவன்கிட்ட நெருக்கமாக இருக்க இருக்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்னைக்கு இரவு வந்து உறவு நடந்துரும். இது எல்லாத்தையுமே முதல்ல தயக்க பார்த்துட்டு இருந்தவ என்னமோ அவளுக்குள்ள ஒரு நெருடல், என்ன இருந்தாலும் அவளோட ஹஸ்பண்ட் இல்லையா, அவளையும் மீறி அவளுக்கு அழுக வந்துடும். இவங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து ஒரு மொமெண்ட்ல இருக்கிறத இவ பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த கங்கா வந்து அங்கேருந்து அவளோட பார்வை மட்டும் ரியா மேலே இருக்கும். சோஃபாவில் படுத்துட்டு இருக்கவ ரியாவோட ப ரியாவை நோக்கி அவ ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குறா. அவளோட கூர்மையான அந்த பார்வையை பார்த்துட்டு ரியாவால் அந்த இடத்துல நிற்கவே முடியல. அதனால அங்கேருந்து ரூம்குள்ளே போயிடுறா. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. சமர் எழுந்து உட்காந்து குளிச்சுட்டு வந்து கங்கா காஃபி ஒன்று கிடைக்குமா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்பாரு. கங்காவும் சாதாரணமாக காஃபி எடுக்கிறதுக்காக கிச்சன் உள்ள போவாங்க. இந்த நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ரியா வந்து என்ன எல்லாம் சகஜமாக இருக்க மாதிரி காட்டிக்கிறீங்களா, ரெண்டு பேரும் வாங்க நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் இப்பயே நீங்கள் பண்ண தப்பை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தர தரன்னு இழுத்து காரில் தள்ளி கார் எடுத்துகிட்டு வேகமாக டிரைவ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போவா. அங்கே நியர்பை ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் இவங்களுக்கு புரியவே புரியாது ஏன் இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் போனோடனே டாக்டர் சொன்னதை கேட்டு ரியா வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுவா. டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து ஒரு பர்ஃபெக்டான வேர்ஜின், நீங்கள் சொன்னது தப்பு, நீங்கள் என்ன தப்பாக பேசுகிறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கிடையாது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அட்லீஸ்ட் சீமன் டெஸ்ட்டாவது செக் பண்ணி பார்த்துடலாம், அது எப்படி நீங்கள் இப்படி சொன்ன, அது கண்டிப்பாக நேற்று நடந்தது, நான் கண் கூட பார்த்தனே அப்படின்வா.
அந்த பொண்ணே வர்ஜினுங்கிறேன், நீ என்னம்மா வந்து இந்த மாதிரி டெஸ்ட்லாம் பண்ண சொல்கிறேன்னு. இதை கேட்டுட்டு இருந்த சமருக்கு வந்து ஷாக் ஆயிரும். நீ என்ன லூஸா, நேற்று ராத்திரி நீயும் நானும் தான் ஒன்றா இருந்தோம், நீ என்னன்னா இப்போ அந்த பொண்ணு கூட இருந்தேன்னு அவளை வேற நம்ம பஞ்சாயத்துக்குள்ளே இழுக்கிற, உனக்கு என்ன எதா ஆயிடுச்சா, அடிக்கடி பட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி கோவமாயிருவான். இப்போ வந்து கங்காவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிரும், என்ன நம்மளை போய் இப்படி ஒரு டெஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டல் செக்கப் ரூம்லேருந்து வெளில வரும். அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு சம்மர் சொல்லுவான், முதல்ல நீ உனக்கு உனக்கு டெஸ்ட் பண்ணிப்பாரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வந்து சீமன் டெஸ்ட்டுக்கு ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பாக நீ டெஸ்ட் பண்ணனா உனக்கு உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னோடனே இவளுக்கு ஒன்றுமே புரியாது. அது எப்படி நம்ம ரெக்கார்ட்லாம் பண்ணோமேன்னு சொல்லி ஃபோன் எடுத்து ரெக்கார்ட்லாம் தேடி பார்த்தா அப்படி ஒரு ரெக்கார்டிங்கே இருக்காது. இவளுக்கு நடக்கிறதுலாம் ரொம்ப விசித்திரமாக இருக்கும். சரி நம்ம டெஸ்ட்டு தான் எடுத்து பார்த்துருவோன்னு சொல்லி ஒரு ரெண்டு மனசாக போய் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறா. வரும்போதே அவளுக்கு பெரிய ஷாக். ஏன்னா உண்மையாக சம்மர் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு ராத்திரி ஒன்றா இருந்திருப்பாங்க. இவளுக்கு என்ன நடந்ததுன்னே புரியாது. சம்மரும் வந்து டெஸ்ட் கொடுத்துட்டு அவன் ரொம்ப கூலாக வந்து உட்காந்துருவான். இப்போது இந்த இந்த மொமெண்ட்டில் அவளுக்கு அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவள் மனசில் ஒரே ஒரு விஷயந்தான் தோணும், காசு தான் பெரிய விஷயம், அதில் கிடைக்கிற சுதந்திரம் தான் நமக்கு வந்து தேவை, அதுக்கு இவன் தடையாக இருக்கான்னு தான் நான் இந்த புருஷன் எனக்கு வேண்டான்னு நான் நினச்சேன், இந்த எண்ணத்தை எனக்குள்ளே நீ விதைச்சிட்டு நீ போய் சேர்ந்துட்டியப்பா, இப்போ நான் நடந்த விஷயத்தை என்னால் மாற்றக்கூட முடியாது, இது மூலமாக நாளைக்கு ஒரு உயிர் வந்தாலும் அதுவும் என்ன மாதிரி இருந்துருச்சுன்னா அது ரொம்ப பிரச்சனை தானேன்னு சொல்லி அவளோட குழப்பங்களெல்லாம் அவள் பேசின மாதிரி இந்த கதையை வந்து இங்கே முடிச்சிருப்பாங்க. இப்போது இந்த இந்த டெஸ்ட்டை கொடுத்துட்டு வ வெளியில் வந்த சம்மர் வந்து அப்போ தான் அவன் ஃபோனை பார்ப்பான். ஏன்னா மொதல் நாள் அந்த கடிகாரம் நிற்கும் போது டைம் என்ன தான் கரெக்டான டைம்னு அவன் ஃபோன் எடுத்து பார்த்தா அந்த அன்பு இல்லத்துக்கான வீடியோ ரிவ்யூ வந்து லோட் ஆகாமலே நீ ஹேங் ஆகிருக்கும் ஃபோனு. அவன் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டுட்டு இருப்பான். காலையில் இந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் ஆகிற வரைக்கும் அவன் ஃபோனை பார்த்துருக்க மாட்டான். இப்போ ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்தோடனே அந்த ரிவ்யூஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சில ரிவ்யூஸ் மட்டும் இவன் கண்ணில் வந்து பிரைட்டாக தெரியும். என்னென்னா இந்த வீடு வந்து ஒரு மேஜிக்கலான ஒரு இடம், என்ன பிரச்சனையில் வந்தாலும் இங்கே வந்து எல்லாமே சார்ட் அவுட் ஆகிட்டு போயிடும், இங்கே ஒரு பவர் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் அங்கங்கே வந்து கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. சிலர் அந்த வீடியோ வெளிச்சத்தில் அந்த கண்ணாடியெல்லாம் எப்படி பதிச்சிருக்காங்க, அது எப்படி தெரியுதுங்கிற விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த கதையை படித்து முடிக்கும்போது இப்போ நமக்கு ஃபீல் ஆகும், அந்த அந்த வீடு வந்து உண்மையாகவே அவங்க தொலைச்ச அன்பை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு வீடாக தான் இருக்குது. அங்கே வர அத்தனை பேரோட மனநிலையுமே சரிப்படுத்தி அனுப்புறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அங்கே அமைஞ்சிருது. இதே தான் இங்கே ரியாவுக்கும் சமருக்கும் நடந்திருக்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை ஒரு லவ் கப்புளோ எந்த மாதிரி உறவாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா அதை அன்னைக்கு முடியறதுக்குள்ளே அவங்க உட்காந்து பேசினாலே அது சார்ட் அவுட் ஆயிரும். ஒருத்தரோட கருத்துக்களை இன்னொருத்தர் வந்து அவங்களோட இடத்துல இருந்து புரிஞ்சுக்க நினச்சாலே பாதி பிரச்சனை இங்கே சால்வ் ஆயிரும். ஆனால் நம்ம அதை தான் பண்ணுறதில்ல. நான் ஃபேஸ் பண்ணது, நான் உணர்றது தான் பெரிய வலி, நான் நினைக்கிறது தான் வந்து நான் எவ்வளோ காயப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா, நீ வந்து என்னெல்லாம் பேசிட்ட என்னன்னு தெரியுமா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ப்ரூவ் பண்ணுற ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது தான் இங்கே நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் அன்னைக்கே சார்ட் அவுட் பண்ணி அந்த உறவை உடனே உதறி தள்ளாமல் அவங்க வேணுன்றதுக்கு என்னெல்லாம் காரணமோ அதை யோசித்து பார்த்தீங்கன்னா நல்ல முடிவுகளை நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த அன்பு இல்லைங்கிற கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.